மாஸ்டர், என்ன இது இடுப்புல கோழி கூட கட்டிக்கிட்டு அலையறீங்க?
நக்கலா? நாய் கடிச்ச உனக்கு தெரியாது.
இது எதுக்கு?
ஏகப்பட்ட வேட்டி புண்ணுல போட்டு நாரி போகுறா. இதுனா புண்ணுலயும் போடாது, காத்தோட்டமாவும் இருக்கு. கைய கொண்டு கண்ணாடியில வைக்காரா மூதேவி.
என்ன
கைரேகை காரங்களை வச்சு கையங்கலமா கண்டுபிடிச்சிட மாட்டாங்களா?
ஜோசியக்காரனுக்கு நாம என்ன பயப்படணும்?
ஜோசியக்காரங்களடா, கைரேகை நிமினி நிமினி நிமினி. ஐயோ எனக்கே ரோலிங் ஆகுது. என்ன சொல்லுவாங்க? உங்க அப்பா மாறலடா எங்க அப்ப. எவ்வளவு நேரம் அழுதாலும் அழுக விட்டு வேடிக்கை பாப்பாண்டா. இடையில வந்துகிட்டு ஏன் கத்துறேன்னு கேட்க மாட்டாடா எங்க அப்ப. உங்ககிட்ட பேச நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். அப்பா, அடிக்க வர்றா.
விடப்பா, தெரியாம கேட்டுப்புட்டேன்.
தெரிஞ்சே பேசுறா நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா.
பட்டி கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவா கத்தரும்பு மச்சுதுன்னு சொன்னாங்க.
அதான் மொத்தத்துல மூடிட்டு வேலைய பாடுறா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? ஏ பாஞ்சாலி, எங்க நாகூர் டவுனுக்கா?
என்ன பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு வர்றியா?
வர்றியாவா?
கூப்பிடுறாளே கூட போறது.
டேய், ஏற்கனவே புருஷனை போட்டு தள்ளிட்டு நேத்தாண்டா பாளையங்கோட்டை ஜெயில இருந்து வந்திருக்கா. என்ன ஏன்டா தள்ளி விடுற?
கிளவிய போட்டு தள்ளிடுறேன்.
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்பிட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு நாளைக்கு சாவ போற போட்டு தள்ளுற வெக்கமால உனக்கெல்லாம். சாவு அடிக்கிறாங்களே என்னைய. டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி, கர்ம கர்மம். I am speaking, no cross speaking. Sit down please.
இது ஒன்ன கத்து வச்சுக்கிட்டு ஓயாம.
மிஸ்டர் வண்டு, கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது.
கடுப்பேத்துறார் my Lord. எப்படி ஒரு குரங்கு புத்தியை காட்டியிருக்கிறார் என்றால், என் போன்று மிக அழகாக கர்லிங் ஹேர் வைத்திருந்த.
ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை,
என்ன வேணும்? காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா?
இதான் என் பாலு டிகாஷன் சக்கரை. 5 ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு.
விடப்பா, தெரியாம கேட்டுப்புட்டேன்.
தெரிஞ்சே பேசுறா நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
அப்ப ஆபரேஷன்லாம் நீ தான் பண்றியா?
Definitely. What nonsense you are talking? Out patient attend பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்பு.
ஏண்டா தம்பி, துபாயில இருந்து யாரோ புதுசா ஒரு பையன் வந்திருக்கானாம்ல, எங்க இருந்தானா? வெகிரினா?
தெரியாது.
சார்ஜாவா?
தெரியாதுப்பா.
அபுதாபியா?
அட நானே பிடிக்க வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கேன், யார்கிட்ட கேட்க?
டேய் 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 ஏன்டா கத்துற?
டேய் சிகப்பு சட்டை, காபி கேட்டா பால் மட்டும் தனியா வச்சுட்டு போறாயா?
என்ன வேணும்? இதான் என் பாலு டிகாஷன் சக்கரை. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இப்படிதான் கொடுப்பாங்க.
ஓ அப்படியா? அப்ப சோறு கேட்டா அரிசி கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு.
ஏண்டா பாலாஜி, காலையில நீ அங்க வர்றப்ப நல்லா தெரியற, கிட்டக்க வர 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 திடீர்னு காணா போயிடுறியே, ஏண்டா?
பீஸ் போயிருச்சுனே.
என்னது அதுவும் போய்கிட்டு இருக்கா?
கண்ணு
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க. பாத்தீங்களா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சோடா பாடி சோடா. நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு ஆளை வச்சு ஃபாலோ பண்றோம்? உன் கொண்டதாண்டா ஒண்ணு
உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா?
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
சார், இந்த லேகியம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, ஐயோ போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றமே.
மஞ்சத்தில் உறங்கும் போது சிலுங்க.